Coimbatore District All Civil Engineers Association மூலமா பில்ட் எக்ஸ்கான் 24 அப்படின்ற ஈவெண்ட்ல இன்னைக்கு நம்ம ஸ்டால் விசிட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஆல் சிவில் இன்ஜினியர்ஸ் உடைய பாஸ்ட் செக்ரட்டரி, என் பேர் ரவிச்சந்திரன் இன்ஜினியர். என்னுடைய கம்பெனி நேம் வந்து ஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ஸ்டால் விசிட் பண்றதுக்காக இன்னைக்கு வந்து ஒரு இடம் வந்து எஸ்டிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு எக்யூப்மெண்ட் தயார் பண்ற இதுக்கு வந்திருக்கோம். ஸோ இவங்க கிட்ட என்னன்னா, இப்போ பில்டிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய பில்டிங் மெட்டீரியல்ஸ் பார்த்துருப்போம். அந்த பில்டிங் மெட்டீரியல், டைல்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு வந்து என்னென்ன மாதிரி எல்லாம் ஒரு ஷட்டரிங் ஆகட்டும், இல்லைன்னா ஒரு ஸ்கஃபோல்டிங், இந்த பாக்ஸ், இந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்றது அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம இங்கே பார்க்கறது பார்த்தீங்கன்னா, காலம் நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னா அந்த காலத்துடைய ஸ்டார்டர் தான் இந்த நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி இப்போ நம்ம ரூஃப் காங்கிரீட்லாம் கேஸ்ட் பண்றதுக்கு, ஃபார்ம் ஒர்க் பண்றதுக்கு வந்து நமக்கு சென்ட்ரிங் ஷீட் வந்து நம்ம யூஸ் பண்றோம். நம்ம இங்க பார்க்கறது வந்து இந்த 3x2 centering sheet. அந்த டிஃப்ரெண்ட் வெயிட்ல வந்து இந்த ஷீட்ஸ் கிடைக்கும். நல்லா டியூரபிளா வேணும்னா கொஞ்சம் வெயிட்ல அதிகமாக எடுத்துக்கிட்டா கொஞ்சம் நீண்ட நாளைக்கு உழைக்கக்கூடியதா இருக்கும். ஸோ அதே மாதிரி இங்க நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேன் அண்ட் ஜாக்னு சொல்லக்கூடியது. இது வந்து சென்ட்ரிங்க்கு முக்கியமான ஒரு வேலை செய்யுது. ஏன்னா சென்ட்ரிங் அடிக்கிறதுக்கு மரங்களை வச்சு அமுக்கும், மரங்களை பயன்படுத்தி நம்ம சென்ட்ரிங் அடிக்கும் போது நிறைய ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ பெரும்பாலான வீடுகளை வந்து ஆர்எம்சி தான் நம்ம யூஸ் பண்றோம். ஸ்பேன் பெருசாகும் போது பீமோட சைஸ் எல்லாம் வேரி ஆகும். அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த மாதிரி ஸ்பேன் ஜாக் வந்து நம்ம யூஸ் பண்ணி கட்டடம் கட்டிக்கிறது வந்து எப்பவுமே அது ஒரு சேஃபஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷனாகவும் ஃபாஸ்டாகவும் சேஃப்டியாகவும் இருக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. கட்டடம் கட்டுவதற்கும் சப்போர்ட் பண்றதுக்கு மட்டும் இல்லை, பெரிய பில்டிங்ஸ்க்கெல்லாம் வந்து ஸ்கஃபோல்டிங், அதாவது சாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. ஏன்னா அவுட்டர்ல வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணும்போது ஒரு அஞ்சு ஃப்ளோர், ஒரு ஆறு ஃப்ளோர் பண்றோம் அப்படின்னா இந்த பிளாஸ்டிங் பண்றது, பைப் லைன் பண்றது, விண்டோ ஃபிக்ஸிங், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஸ்கஃபோல்டிங் சொல்லக்கூடிய சாரத்துல மரத்தினால் மூலம் நம்ம பயன்படுத்திட்டோம். மரங்களை பயன்படுத்தும் போது ஒரு நீண்ட ஒரு டியூரபிளா இருக்காது. அதே மாதிரி நீண்ட நாளைக்கு வந்து ஒரு ஸ்கஃபோல்டிங் இருக்கணும் அப்படின்னா மரங்கள் வந்து சரியா வராது. ஸோ அதனால என்ன பண்ணிருக்கோம், ஸ்டீல்ல வந்து ஸ்கஃபோல்டிங் ப்ரொவைட் பண்ணி இதை தான் பெரும்பாலானவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டீல் வந்து இதை இந்த ஹெச் ஃப்ரேம் இருக்கு, மேல ஹெச் ஃப்ரேம் வந்து பிளாட்ஃபார்ம் இருக்கு. இது மாதிரி பண்ணும்போது உயரமான கட்டடங்களுக்கு ஸ்கஃபோல்டிங் சிஸ்டமா இங்க இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம பார்க்கறது வந்து காலம் பாக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த பில்லர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி காலம் பாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த காலம் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து டிஃப்ரெண்ட் சைசஸ்ல வந்து இருக்குது. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிட்டு நம்ம டிசைன், ஆஸ் பர் டிசைன் நமக்கு என்னென்ன காலம் சைஸ் இருக்கோ அதை யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து காங்கிரீட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த வீடு, அந்த ஸ்கெலிட்டன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அருமையான ஒரு ஸ்கெலிட்டனா வந்து அமையும். So இதுலயே இப்போ மாடலாக என்ன பண்றாங்க, இப்போ சட்டரிங்கை பொறுத்தவரை வந்து உங்களுக்கு பிளைவுட் சட்டரிங் வந்து இப்போ நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றாங்க. ஏன்னா அந்த காங்கிரீட் பண்றப்போ குவாலிட்டியான ஒரு மோல்டு வேணும் அப்படின்னா இப்போ இந்த சென்ட்ரிங் பிளைவுட்ஸ் எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது இந்த காலம் பாக்ஸில் கூட இந்த மாதிரி பிளைவுட்டை வச்சு அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு ஒர்க் அப்படிங்கிறது வந்து குவாலிட்டியான ஒர்க் நமக்கு கிடைக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம பில்டிங் மட்டும்தான் பண்ணுறோம். பில்டிங் தாண்டி ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the scaffolding and centering system தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்கணும்.
அடுத்தபடியாக நம்ம இங்கே பார்க்குறது வந்து டெம்ப்ரரி ஸ்டேர் கேஸ். இது எந்த மாதிரி இடத்துல உபயோகமாகும்னா, இப்போது கட்டுமானங்கள் நடக்கும்போது ஒரு ஃப்ளோர் டு ஒரு ஃப்ளோர் போகிறப்போ நமக்கு அந்த மேலே ஏறக்கூடிய அமைப்பு தான் இது. அது பர்டிகுலராக வந்து இந்த கோயில் போன்ற இடங்களில் வந்து இந்த மாதிரி டெம்ப்ரரி ஸ்டேர் கேஸ் வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறப்போ இந்த டெம்பரரி ஸ்டேர் கேஸ், அதே மாதிரி இண்டஸ்ட்ரி, அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட் கட்டுறப்போ ஒரு ஃப்ளோர் டு ஒரு ஃப்ளோர் போகிறதுக்குண்டான பிளாட்ஃபார்ம்ஸ், இது எல்லாம் வந்து இந்த ஸ்டேர் கேஸ் அமைப்பு வந்து நமக்கு உபயோகமாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.